ராமஜெயம் கொல்லப்பட்டதுக்கு அப்புறம் அன்னைக்கு அந்த அரசியல் பரபரப்பு எந்த அளவுக்கு இருந்துச்சு?
ஒரு பரபரப்பு இல்லை, ஒரு பரபரப்பு இல்லை. ஏன்னா நேரு வந்து ஒரு ஆர்டினரி மந்திரி, அவ்வளோதான். ஒரு மந்திரியுடைய தம்பிங்க, அவ்வளோதான் அவருடைய செல்வாக்கு. இதில் என்னன்னா, இது நடந்தது திமுக ஆட்சியிலே நடந்தது போல. அதுக்கப்புறம் அதிமுக ஆட்சி வந்து அதுக்கப்புறம் அந்த கேஸ் நடந்துக்கிட்டே இருந்தது. 13 வருஷமாக நடந்தது. ஆட்சி மாற்றங்கள் வந்து கூட அந்த கொலைக்கு விளக்கங்கள் கிடைக்கல. இதெல்லாம் எந்த காலத்துலையுமே யாருக்குமே தெரியாது.
ம்.
எல்லாத்துக்கும் தெரியும் யார் பண்ணாங்கங்கிறது தெரியும்.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே GNR gold ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
காலையில் வாக்கிங் போகும்போது கொன்னுவிட்டாருனாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். அதுதான் ஞாபகம், அது ஒன்று தான் ஞாபகம்.
ம்.
அவர் வாக்கிங் போன திரும்பி வரல போய் பார்த்தா ரோடு ஓரத்தில் கொல்லப்பட்டு கிடந்தாருங்க. அதுதான் தெரியும்.
சித்திரவதைகள் செஞ்சிருக்காங்க. வாயில வந்து அவருடைய ஆணுறுப்பை கட் பண்ணி வச்சதெல்லாம் சொல்றாங்கல்ல. இப்போ அதிமுக ஆட்சி காலத்தை இந்த விசாரணை ஒன்றும் வேகம் இல்லாமல் இருந்ததுக்கு என்ன காரணமாக இருக்கும் சார்?
நேரம் வரும்போது நமக்கு அது பயன்படும் தெரியும் போது அந்த கேஸை எடுப்பாங்க. இந்த கேஸெல்லாம் காலாங்க நீங்கள் உங்கள் பேரன் பேத்தியெல்லாம் கூட இருக்கும்போது கூட அந்த கேஸ் நடக்கும்.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் மருத்துவர் காந்தராஜ் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம். கே நேருடைய தம்பி ராமஜெயம் அவர்கள் கொலை செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 12-13 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இன்னை வரையும் அந்த குற்றவாளிகள் யாருங்கிறத கண்டுபிடிக்கப்படலை. இப்போ திடீரென்று சில நாட்களுக்கு முன்பு ஏற்கனவே வருண் எஸ்பி இப்போ டிஐஜியாக மாற்றப்பட்டு அவர் கையில் இந்த கேஸ் போயிருக்கு. கே நேருடைய தம்பி ராமஜெயம் அப்படிங்கிறவர் யார்? அவர் கொலைக்கு என்ன நடந்தது சார்?
அப்போ அவர் ராமஜெயம் வந்து அந்த உயிரோடு இருந்தபோது அவர் ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதை தவிர எனக்கு அவரை பற்றி ஒன்றும் தெரியாது. ஏன் கொல்லப்பட்டார்னு தெரியாது. ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் பல, அதாவது இன்னும் சொல்லப்போனால் நேரு கூட அவர் வந்து பவர்ஃபுல்லாக இருந்தார் அப்படின்னு. அவர் ராமஜெயம் இல்லைன்னா நேரு கிடையாதுங்கிற அளவுக்கு அவருடைய செல்வாக்கு இருந்ததாக சொன்னாங்க. அதனால் அவர் வந்து பல்வேறு வகையான கதைகள் அதில் எதை எதை எடுத்துக்கிறது எது இல்லைன்னு எடுத்துக்க நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் அதே நேரத்தில் தான் ஆலடி அருணாவும் கொல்லப்பட்டார்.
ம்.
அதெல்லாம் அந்த அந்த சமயங்களில் நடந்த இதெல்லாம் எப்படி நடந்தது என்னங்கிறது நமக்கு இன்றைக்கி ஒன்றும் விளங்காத ஒரு விஷயம். இதில் என்னன்னா, இது நடந்தது திமுக ஆட்சியிலே நடந்தது கொலை. அதுக்கப்புறம் அதிமுக ஆட்சி வந்து அதை கண்டு அதுக்கப்புறம் அந்த கேஸ் நடந்துக்கிட்டே இருந்தது. 13 வருஷமாக நடந்துருச்சு. ஆட்சி மாற்றங்கள் வந்து கூட அந்த கொலைக்கு விளக்கங்கள் கிடைக்கல. எப்படி கொடநாடு விஷயங்கள் பல விஷயங்கள்லாம் வெளியே வரலையோ, எப்படி ஜெயலலிதாவுடைய மரணத்தில் ஆயிரக்கணக்கான மர்மங்கள் எப்படி இருக்குதோ அது மாதிரி தான் இதெல்லாம்.
ம்.
சிலதெல்லாம் வந்து கென்னடி கொலை மாதிரி தான். இதெல்லாம் எந்த காலத்துலையுமே யாருக்குமே தெரியாது. ராஜீவ்காந்தி கொலைக்கு யார் கொலைக்காரன்னு இன்றைக்கி ஒன்றும் யாருக்கும் தெரியாது. தெரியும், சொல்ல மாட்டாங்க.
ம்.
எல்லாத்துக்கும் தெரியும் யார் பண்ணாங்கங்கிறது தெரியும், இருந்தாலும் சொல்ல மாட்டாங்க. அதெல்லாம் சொன்னால் சொன்னவன் செத்து போடுவான்.
ம்.
அதுக்காக அதெல்லாம் பேச மாட்டேன். அதனால் இது அது மாதிரி ராமஜெயம் கொலை, ஆலடி அருணா கொலையெல்லாம் இந்த மாதிரி சில மறைக்கப்பட்ட விஷயங்கள். போலீஸுக்கு எல்லா விஷயமும் விவரமும் தெரியும், வெளியே விட மாட்டாங்க, அவ்வளோ.
இப்போ 13 வருஷத்துக்கு அப்புறம் திடீரென்னு இந்த வழக்கு இப்போ பேசும்போதெல்லாம் மாறி இருக்கு. என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நேரு ஒரு பவர்ஃபுல் மேன்.
ம்.
அவர் தொகுதியில் ஒரு 100க்கு 100 திமுகவை ஜெயிக்க வச்ச இடம் திருச்சி மாவட்டமும் அந்த இணைந்திருந்த திருச்சி மாவட்டத்தை வந்து அவர் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தலைவராக இருக்கார். இடி ரைடு போனாக்கா இப்போ வந்து மரியாதை இல்லை.
ம்.
இந்த கொலையை தட்டி எடுத்து நேரு அதில் இன்வால்வ் பண்ணி மாட்டி விட்றதுக்கு பார்க்கலாம். அது ஒரு இதாக இருக்கும்.
ம்.
நான் தான் சொல்கிறேனுங்க, தேர்தல் நெருங்க நெருங்க எ.வ.
ம்.
வேலு, Erode Muthusamy, Sekar Babu, KKSSR Ramachandran, KN Nehru, Jagath Ratchagan, இவங்க மேலெல்லாம் வந்து இடி ரைடு அதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அதெல்லாம் எதிர்பார்க்க வேண்டியது. ஏற்கனவே ஐ பெரியசாமிக்கு வந்துடுச்சு. ஐ பெரியசாமி கோர்ட்டில் போய் அதை பண்ணி நிறுத்திவிட்டார்.
ம்.
அது இவங்கெல்லாம் ரெடியாக இருக்கணும். நான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், வீட்டில் ரைடு வரும், ஜாக்கிரதையாக இருங்க.
ம். ம்.
பல்வேறு வகையான வழக்குகள், ஏன்னா இவங்கெல்லாம் வந்து திமுக வெற்றிக்கு மிக அடிப்படை காரணமாக இருக்கிறவங்க. அதனால் பாஜக இவங்களெல்லாம் சும்மா விடாது, கண்டிப்பாக வருவாங்க.
இப்போ ராமஜெயத்துக்கும் ஜெயலலிதா அம்மையாருக்கு இடையில பிரச்சனை இருந்ததெல்லாம் சொல்கிறாங்க. கே நேருக்குலாம் இதில் இன்வால்வ்டா இதில் வந்து பிரச்சனை இருந்துச்சுன்னா சொல்கிறாங்கல்ல. ராமஜெயத்துக்கும் ஜெயலலிதா அம்மையார் இவங்களுக்குலாம் பிரச்சனை இருந்ததா?
ராமஜெயம் கொல்லப்படுறவர்களும் ராமஜெயம்னு ஒரு ஆள் இருந்தது எனக்கு தெரியாது. என்னுடைய அறிவு கேட்டு எனக்கு தெரியல.
ம்.
இதே இல்லை. KN நேருடைய உறவுக்காரர்கள் நிறைய பேர்த்த தெரியும். ரமேஷ் பிரபான் இருந்தார், டிவியில் மிக பிரபலம். அவரெல்லாம் நேருவுக்கு. அப்புறம் இவர் இன்னொருத்தர் மந்திரியாக கூட எல்லாம் இருந்தார், நெப்போலியன். அவங்கெல்லாம் வந்து நேருடைய உறவுக்காரர்கள் தான். அவங்களையெல்லாம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இவரை தெரியாது. எனக்கு ரமேஷ் பிரபா எனக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தார். ஏன்னா நான் அப்போ வந்து எய்ட்ஸ் கண்ட்ரோல் சொசைட்டியில் இருந்ததுனால அவர் நிறைய நிகழ்ச்சிகள், டிவி நிகழ்ச்சிகள் அவர் பண்ணுவார். அன்றைக்கி ரமேஷ் பிரபா மிகப்பெரிய டிவி தயாரிப்பாளராக இருந்தார். அதனால் அவருக்கு எனக்கு மிக நெருக்கிய நட்பு இருந்தது. அதனால் எனக்கு அவரை தெரியும். அவரே சொன்னார், நான் இந்த மாதிரி நேரு சிஸ்டர் சொன்னால் இந்த மாதிரி. அந்த அளவுக்கு எனக்கு ராமஜெயத்தை தெரியும். காலையில் வாக்கிங் போகும்போது கொண்டு விட்டார் நாங்கள் அப்படின்னு கேள்விப்பட்டேன். அதுதான் ஞாபகம், அது ஒன்று தான் ஞாபகம்.
ம்.
அவர் வாக்கிங் போன திரும்பி வரல போய் பார்த்தா ரோடு ஓரத்தில் கொல்லப்பட்டு கிடந்தார். அதுதான் தெரியும்.
சித்திரவதைகள் செஞ்சுருக்காங்க. வாயில வந்து அவருடைய ஆணுறுப்பை கட் பண்ணி வச்சதெல்லாம் சொல்கிறாங்கல்ல.
இப்படி வரலையே அவருக்கு. காலையில் 6 மணிக்கு வாக் போனவர் அவரை அடித்து கொண்டுட்டு போயிட்டாங்க. அப்படிதான் அந்த அளவுக்கு அந்த மாதிரி எங்கேயோ கடத்திக்கிட்டு போயெல்லாம் பண்ணல. அவர் வாக் போனவரை அடித்து ரோட்லேயே அடித்து கொண்டு போட்டு போயிட்டாங்க, சாலையிலே கொண்டுட்டாங்க. அந்த கேஸ் இன்றைக்கி ஒரு அது 2-3 ஆட்சி மாறின பிறகும் அந்த கேஸை வெளியே வரல.
இல்லை, கே நேருவை பற்றி உங்களுக்கு தெரியும். திமுகவினுடைய ஒரு முக்கியமான ஒரு அமைச்சர், ஒரு பவர்ஃபுல் மேன் திருச்சி பகுதியிலேயே. அப்பேற்பட்டவருடைய தம்பி இந்த மாதிரி கொல்லப்பட்டிருக்கிறாரு. இவ்வளோ வருஷம் எடுத்திருக்கு அப்படின்னா அது எப்படி சார் பார்க்கறது?
அதை தான் அதில் ரொம்ப பெரிய இடமா இருந்ததுனாக்க விஷயங்கள் வெளியே வராமே போயிடும். அதான் நடக்குது.
ம்.
எம்ஜிஆர் மரணத்தை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? அவர் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு செத்தாருன்னு கதை சொல்லிட்டு இருக்கிறீங்க. அவர் முந்தின 23ஆம் தேதி அவர் இறந்துட்டார், மத்தியானமே இறந்துட்டார். எங்களை மாதிரி சில பேர்த்துக்கு தான் தெரியாது. ஏன்னா எங்கள் சென்னை மருத்துவக் கல்லூரியிலேருந்து பாடியை பதப்படுத்துறதுக்கு அனாட்டமி ப்ரொஃபஸர் எஸ்தர் ரேவதி எல்லாம் மத்தியானம் 2 மணிக்கு கிளம்புறாங்க. நான் சாப்பிட போகிறேன், சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்ப போகிறேன் மருத்துவமனையில் இருந்து. அப்போ நான் ஜிஹெச்சில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இந்த கவர்மெண்ட் வண்டி வந்து நிற்கிது, இவங்கெல்லாம் ஏறிட்டு இருக்காங்க. எஸ்தர்கிட்ட கேட்டேன், என்ன எஸ்தர் இந்நேரத்துக்கு கவர்மெண்ட் வண்டியில் போகிறீங்க, என்ன விசேஷம்? அது அனாட்டமி ப்ரொஃபஸர் ஏன் போகிறீங்கன்னு கேட்டேன். இன்னும் தோட்டத்தில் உடனே வர சொன்னாங்க, நாங்கள் போகிறோன்னா. தோட்டம்னா ராமாவரம் தோட்டம். என் கூட தசரதன் என்னுடைய நண்பர் இருந்தார். அவர் உடனே கெஸ் பண்ணிட்டார். என்ன புள்ளைன்னு தான் கூப்பிடுவார். புள்ள என்னமோ ஆயிடுச்சு போட்டிருக்கு, போயிட்டான் போட்டிருக்கு இந்த ஆள். அவர் ஒரு மாதிரி சொல்லுவார், எம்ஜிஆர் ஒரு மாதிரி இதாக பேசுவார். போயிட்டான் போல இருக்குது அப்படின்னாரு. என்ன சொல்லுங்க, அனாட்டமி ப்ரொஃபஸர் தோட்டத்துக்கு என்னத்துக்கு கூப்பிடுறாங்க? ஒரு கார்டியாலஜிஸ்ட்டை இதய நோய் நிபுணரை கூப்பிட்றாங்கன்னா அர்த்தம் இருக்குது. ஒரு ஜுரத்தை பார்க்குற டாக்டர் ஜென்ரல் ஃபிசிஷியனை கூப்பிட்றாங்கன்னா அர்த்தம் இருக்குது. அனாட்டமி தேட்டர் இருக்கிறவங்க கூப்பிட்றாங்கன்னா உடம்பை பதப்படுத்துறது தவிர அவங்களுக்கு என்ன வேலை இருக்குதாங்க அப்படின்னு. என்ன இப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு நான் கேட்டுட்டு நான் போயிட்டேன் வீட்டுக்கு. 3 மணிக்கு வீட்டுக்கு போனபோது எங்கள் அண்ணன் எல்லாம் அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. எதாக இருந்தாக்கா அவங்களுக்கு தெரிஞ்சு. அப்போ என் பிரதர்கிட்ட சொன்னேன், என்னமோ எம்ஜிஆருக்கு ஏதோ தகராறாக இருக்கும் போல இருக்குது, ஏடா சொல்கிறேன்?
ம்.
இல்லை இந்த மாதிரி படப்படா அப்படின்ட்டு போயிட்டார். மறுநாள் காலையில் வந்து எங்கள் அமைச்சராக இருக்காருங்க, தொழில்துறை, விவசாயத்துறை, குடிநீர் வடிகால் வாரியத்து 3க்கும் சேர்ந்து அமைச்சராக இருக்கிறார் எங்கள் அண்ணன். அவருக்கு எப்போ தகவல் வருதுன்னா காலையில் 4:30 மணிக்கு வருது. அது யார் சொன்னா?
ம்.
பாரதி ராஜா ஆஃபீஸ்லேருந்து ஒரு தகவல்.
ம்.
அதுக்கப்புறம் தான் ரேடியோவுக்கு போகுது. பாரதி ராஜா ஆஃபீஸில் அப்போ இந்த எண்ணூர் தோழன் பாபு இருந்தார். அவன் அங்கே என்னுடைய சிஸ்டர் சன், அவன் அங்கே இருந்தான். அவன் தான் ஃபோனை போட்டு மாமா எம்ஜிஆர் போயிட்டார். இவர் அப்போ தான் வாக் போகிறதுக்கு 4 மணிக்கு கிளம்புறாரு. அப்படியே இதாகி கிளம்பி போகிறாரு. அதுக்கப்புறம் தான் செய்தி வரும். அவ்வளோ நேரம் வரணும் மறைச்சிட்டாங்க. பெரிய இடங்களாக இருக்கும்போது உங்கள் மரணம் கூட வந்து வெளியில் சொல்கிறதுக்கு பிரச்சனைகள் வரும்.
இல்லை அதாங்க, இப்போ 13 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த வழக்கு மீண்டும் விசாரணை கொண்டு எடுக்கிறாங்க அப்படிங்கும்போது 13 வருஷத்துக்கு அப்புறம் அந்த தடயங்களோ அந்த சாட்சிகளோ இப்போ மீண்டும் எடுக்கும்போது அதையெல்லாம் கொண்டு வந்து நிரூபிக்க முடியுமா? கடந்த காலங்களில் இப்படி ஏதாவது வழக்குகள் நடந்திருக்கா?
செய்திகளுக்கு கொடுக்கலாம் இல்லை, அவ்வளோதானே. ஒரு கொலை குற்றம் வந்து ஒரு சில காலங்களுக்கு பிறகு நீங்கள் வந்து திருப்பி எடுத்தீங்கன்னா அது வந்து இவ்வளோ ஆயிரத்துக்கு பிறகு இது என்னத்துக்குன்னு சொல்லி கோர்ட் தள்ளுபடி கூட பண்ணலாம். அது கூட சான்ஸ் இருக்குது. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா அந்த கேஸே இழுத்து மூடிடுவாங்க.
ம்.
பட் இது ஏதோ நடுவு நடுவில் அப்பப்போ நடத்தியிருப்பாங்க. முழுக்க முழுக்க அதை இழுத்து மூடிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ராமஜெயம் கொலை வழக்குன்னு ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு செய்தி வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அதனால் அதை பசையாக இதாக வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ இருக்கிறதுல வந்து இடி ரைடுங்கிறது இன்றைக்கி வந்து யாருனாலும் போட்டு அடிச்சு தள்ளிப்படுறாங்க. இடி வந்து ஒன்றும் இல்லை, பைசாக்கு பிறகு ப்ரூவ் ஆகி போச்சு. அதனால் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நேருவை பிடிக்கிறதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணலாம்.
நேரு எப்படி சார் இதில் கொண்டு வருவாங்க? நேரு அவருடைய உடன் பிறந்த தம்பி இப்போ அண்மையில் ஒரு டிவி சேனலில் பேட்டியில் சொல்லும்போது கூட தம்பி கொலை வழக்கை பற்றி கேட்கும்போது அழுகுறாரு. அப்படி ஒரு இது இருக்கும்போது இதில் எப்படி நேரு எப்படி உள்ளே கொண்டு வர முடியும்?
எப்படியா கொண்டு வருவாங்க? இவ்வளோ கேள்வி நீங்கள் கேட்குறீங்க, இதெல்லாம் தாண்டி கொண்டு வரதுக்கு வழிமுறைகள் பார்க்கணும். அதனால தான் 13 வருஷமாக நிற்குதுக்கு நடக்குது கேஸ். நான் தான் சொல்கிறேனுங்களே, ஏவா வேலு, நேரு, சேகர் பாபு, ஈரோடு முத்துசாமி, ஜெகத் ரட்சகன், இவர் KKSSR Ramachandran, இவங்கெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கும். எப்போ வேணாலும் இவங்க மேலே எதை வேணாலும் பாயலாம். ஏன்னா இவங்கெல்லாம் தேர்தல் விற்பனர்கள்.
இப்போ அதிமுக ஆட்சி காலத்தை இந்த விசாரணை ஒன்றும் வேகம் இல்லாமல் இருந்ததுக்கு என்ன காரணமாக இருக்கும் சார்?
நேரம் வரும்போது இருக்கலாம்னு எடுத்துப்பாங்க. கொடவா இந்த ஊட்டி வழக்கு, அது என்ன அந்த கொடநாடு, அது என்ன பெரிய விஷயம்? அதே அப்படியே இருந்துக்கிட்டே இருக்குது. நேரம் வரும்போது நமக்கு அது பயன்படும்னு தெரியும் போது அந்த கேஸை எடுப்பாங்க. இந்த கேஸெல்லாம் காலாங்க நீங்கள் உங்கள் பேரன் பேத்தியெல்லாம் கூட இருக்கும்போது கூட அந்த கேஸ் நடந்துருக்கு. கென்னடி கொலை வழக்கு தான் 63ஆம் வருஷம் நடந்து இன்றைக்கி வரல யாருக்கும் தெரியாது என்ன நடந்தது.
அன்னைக்கு எப்படி இருந்துச்சுங்க ராமஜெயம் கொல்லப்பட்டதுக்கு அப்புறம் அன்னைக்கு அந்த அரசியல் பரபரப்பு எந்த அளவுக்கு இருந்துச்சு?
ஒரு பரபரப்பு இல்லை, ஒரு பரபரப்பு இல்லை. ஏன்னா நேரு வந்து ஒரு ஆர்டினரி மந்திரி, அவ்வளோதான். ஒரு பரபரப்பை உண்டாக்குற அளவுக்கு ஒரு ஆலடி அருணா வந்து அவரே பதவியில் இருந்தவர்.
ம்.
அவர் கொல்லப்பட்ட போது ஒரு ஷாக் இருந்தது. ஒரு மந்திரியுடைய தம்பிங்க, அவ்வளோதான் அவருடைய செல்வாக்கு. அந்த ஊர் ஜனங்களுக்கு மத்தியில் அதான் இருந்திருக்குமே ஒழிய அது அரசியலில் பெரிய பரபரப்பை உண்டாக்குது. அந்த ஊர் தொகுதி மக்கள் நேருடைய சுற்று வட்டாரங்களில் தான் அது பெருசாக இருந்தது. மற்றவங்க எப்படி அவர் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலை.
இப்போ கே நேரு அவர்கள் அரசியலில் எந்த அளவுக்கு முக்கியத்துவமானவன்றீங்க. இந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவராக இருக்கும்போது அவருடைய தம்பியை ஒருத்தர் பண்ணணும்னா அது வெளிநாட்டுக்காரவங்க அந்த மாதிரி தான் பண்ணியிருக்க கூடும்.
எதை வேணாலும் நீங்கள் எழுதிக்கிங்களேன், இதெல்லாம் வச்சு ஒரு கதை போட்டு ஒரு சீரியல் பண்ண வேண்டியது ராமஜெயம் வழக்குன்னு போட்டு பெருசு பண்ணுங்களேன், அது ஒரு நல்லா போகுங்க.
ம்.
அந்த ராமஜெயம் யாருன்னு முதல்ல சொல்லுங்கள், ஏன்னா மக்களுக்கு தெரியாது. அதை சொல்லி நீங்கள் கேட்குற அளவுக்கு அவர் பெரிய ஆள் இல்லை.
ம்.
அதனால் நீங்கள் அதை முதல்ல அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். ராமஜெயம்ங்கிறது இந்திய நாட்டுக்கு எப்படி முக்கியமானவருங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணி, அதுக்கு பிறகு அவருடைய மரணத்தால் இந்திய நாட்டில் நேர்ந்த இதெல்லாம் மாறுதல்களை எல்லாம் நீங்கள் சொல்லிட்டு அப்புறம் அந்த கொலை வழக்கை பற்றி போட்டிங்கன்னா நல்லா ஓடும்.
ம்.
ராமஜெயம் என்ற ஒரு தேசிய தலைவர் கொல்லப்பட்ட போது இந்திய நாடு என்னாச்சு, அமெரிக்காவில் இதனுடைய விளைவுகள், பக்க விளைவுகள் என்னாச்சு எல்லாம் சொல்லி போட்டு செய்தி போட்டுட்டு அதுக்கு பிறகு அந்த கொலையின் பின்னணியில் யார் யார் அப்படின்னு போட்டிங்கன்னா நல்லா பிரமாதமாக வரும்.
ம். சரிங்க சார். நிறைவாக கேட்குறேன். இப்போ இந்த வழக்கு இப்போ அதாவது ஒரு இறுதி கட்டத்துக்கு வருமா? இந்த விசாரணையில் கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்கு?
வராதுங்க, இந்த கேஸெல்லாம் வராதுங்க. இதுக்கு அடுத்த எலெக்ஷன் வந்தப்புறம் தான் இந்த எலெக்ஷனுக்கு முடிச்சிருவாங்க. எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துன்னு பார்ப்பாங்க. நல்ல தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னா அடுத்த எலெக்ஷன் இதை மெயின்டைன் பண்ணுவாங்க. ஒன்று தாக்கத்தை ஏற்படுத்துன்னு இந்த கேஸை மூடிடுவாங்க, அவ்வளோதான்.
சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.